செல்வ கணபதியை கைதொழுதேன்கால். ஏறுமையில் ஏறி விளை ஆடுமுகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்று. காலையில் 4-5 மணிக்கெல்லாம் ஏஞ்சிக்கணும். எனக்கு அப்புறம் நீ தான்ப்பா அந்த தலைமை பொறுப்பை ஏற்றுக்கிட்டு அமைப்பாளராக இருந்து நீ தான் செய்யணும். நேர்முக பயிற்சி மையம்ன்றது அப்பதான் நான் அறிஞ்சேன். அதை நான் இவ்வளோ நாள் இருந்தேன்பா, எனக்கு இதெல்லாம் தெரியல. நிறைய மாற்றங்கள் ஐயா. காலையில் ஓதுவார் சொல்லி கொடுக்குறாரு, மத்தியானம் பேராசிரியர் வருவாருங்க. அமைப்பாளரை தொடர்பு பண்ணீங்கன்னா போதும். ஜனவரியிலேருந்து ஆரம்பம். அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் 60% எடுத்தா நீங்க பாஸ்.
வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருமுறை நேர்முக பயிற்சி வகுப்பு, வேங்கிக்கால் மையம், திருவண்ணாமலை. சைவம் தழைத்துவங்க திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்க வாசகர் 4 பேர் ஒரு பெருந்தொண்டு நம்ம சைவம் தழைத்து ஓங்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய முயற்சி எடுத்திருக்காங்க. ஸோ அந்த முயற்சியை வந்து திருவாடுதுறை ஆதீனம் கையில் எடுத்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மக்களுக்கு வந்து சைவத்தை இன்னும் நம்ம வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு மையத்தை உருவாக்கி அங்கே அமைப்பாளர்களை உருவாக்கி இந்த சைவ நெறியை வந்து வளர்த்து கொண்டு வருகிறார்கள். ஒரு புலமை மிக்க ஓதுவா மூர்த்தியையும் அனுபவமிக்க பேராசிரியரையும் வைத்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த மையம் வந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் திருவண்ணாமலையில் இயங்கி வரும் வேங்கிக்கால் மையத்தின் அமைப்பாளர் சைவ சித்தாந்த ரத்னா திருமுறை நெறிச்செல்வர் திரு சுந்தரமூர்த்தி அவர்களை சந்திக்கலாம் வாங்க. ஐயா வணக்கம்.
சிவாய திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தோழ கற்றுணை பூட்டியோர் கடலினிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
ஐயா, நீங்க இல்லற வாழ்வில் இருந்து கொண்டு எப்படி இந்த சிவத்தொண்டு செய்ய வந்தீங்க?
அதாவதுங்க ஐயா, சின்ன வயசுலேருந்து என்னை வளர்த்தவங்க அந்த ஆன்மீகத்திலே கூட்டு போனாங்க. ஏன்னா சின்ன வயசுல 6 மணிக்கெலாம் எழுந்திக்குவோம். காலையில் எழுந்த உடனே விநாயகர் துதி சொல்லணும். அல்லல் ஓம் அல்வினை ஓம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை தொல்லை ஓம் ஓம் போகா தேரம்போ நல்ல குணமதிய மாமருணை கோபுரத்தில் இட்டிருக்கும் செல்வ கணபதியை கைதொழுதேன்கால். முதல்ல ஏஞ்ச உடனே மூஞ்செல்லாம் காலெல்லாம் கழுவிக்கிட்டு இதை கண்டிப்பாக சொல்லணும். அதுக்கடுத்தது முருகர் துதி சொல்லணும். ஏறுமையில் ஏறி விளை ஆடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் பெற வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும். இதை படித்த பிற்பாடு தான் எனக்கு சாப்பாடு பழுது கொடுப்பாங்க, அதை தான் சாப்பிடணும். அப்பத்துலேருந்தே எனக்கு அந்த பழக்கத்தை சொல்லி கொடுத்தாங்க ஐயா. காலையில் 4-5 மணிக்கெல்லாம் ஏஞ்சிக்கணும். ஒரு நேரம் மிஸ் ஆயிடுச்சுன்னா 6 மணிக்கு ஏஞ்சிக்குவோம். காலையில் இதை சொல்லணும். அது மாதிரி பழக்கப்படுத்திட்டாங்க ஐயா.
ரைட்.
அந்த மாதிரி வழியில் வந்ததுனால இங்கேயும் வந்து என்னை வளர்த்தவர் வந்து அடிக்கடி கோயிலுக்கு போவார்.
ம் ம்.
அவர் போகிறதுனால தான் அந்த ஒரு தாக்கம் இருந்ததுனால நம்ம அதில் ஈடுபாடு இருந்தது. எல்லாமே அந்த பாரம்பரியமாக வரணும் அப்படின்றதுக்காக நம்மளை
அப்படி இருந்த மனிதர் நீங்க எப்படி இந்த திருமுறை வகுப்புக்கு வந்தீங்க?
இது வந்து இது மாதிரி இது நாங்கள் படிச்சுக்கினே இருந்தோம். படிச்சுனே இருக்க பார்த்து ஒரு நாள் இவர் ராமலிங்கம் அந்த வகுப்புக்கு போனார். அவர் வந்து அந்த வகுப்புக்கு போயிருந்தார், இந்த திருமுறை வகுப்புக்கு போயிருந்தார்.
ம்
சைவ சித்தாந்தம் தான் அப்போ வகுப்பு.
ம்
என்ன பண்ணாரு, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சாப்பாடு போடுவாங்கப்பா, நீ ஒரு வாட்டி வந்து பாரு நல்லா இருக்கும் அப்படின்னாரு.
ம் ம்
சரி ஐயா வரேன், ஞாயிற்றுக்கிழமை தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை போனோம். போன பிற்பாடு நல்லா இருந்துச்சு கேட்கறதுக்கு.
ம்
எல்லாமே கேட்கும்போது ரொம்ப இதுவாக இருந்துச்சு. நான் இந்த வகுப்பில் சேர்ந்துடுறேன். அதுக்கப்புறம் அப்போ சேர்ந்தோம். அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஞாபகம் இல்லை, 2004 2005.
ம் ம் ம். ஓகே.
அப்போ தேரும்போது சைவ சித்தாந்தத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், எல்லாமே இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சைவ சித்தாந்தம்லாம் படித்தோம்.
ம்
அது ஒரு 4 வருஷம் 4-5 வருஷம் படித்தோம். அதுக்கு பட்டயம்லாம் வாங்கிட்டு வந்தோம். இதே திருவாரூர் ஆதீனத்தில் தான் பண்ணோம்.
ம்
அதே மாதிரி இப்போ வேங்கால் மையன்றதுனால என்ன பண்ணாங்க, இப்போ புதுசாக அந்த அந்த திருமுறை துவக்கி வைக்கும்போது ஒரே இதில் 2 வகுப்பு வைக்க முடியாது. சைவ சித்தாந்தம் ஒருத்தர் பார்க்கணும், திருமுறை வகுப்பு ஒருத்தர் பார்க்கணும். அது மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, சைவ சித்தாந்தம் நம்ம தான் படிச்சுட்டோமே, நமக்கு தேவையில்லை.
ம்
திருமுறை வகுப்புக்கு வீதா தான், வீதா சுப்பிரமணியன் இருக்கார் இல்லைங்க, பழைய அமைப்பாளர், அவர் தான் அமைப்பாளராக இருந்தார்.
ம் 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 ம்
அவர் கூட பழக கோல எல்லாமே நம்ம செய்ய ஒரு இதை பார்த்துட்டு அவர் எனக்கு அப்புறம் நீ தான்ப்பா அந்த தலைமை பொறுப்பை ஏற்றுக்கிட்டு அமைப்பாளராக இருந்து நீ தான் செய்யணும், அதனால் நீ தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதீனத்துக்கு லெட்டர் எழுதி என் பேரை மென்ஷன் பண்ணி திருமுறை வகுப்புக்கு என்னை சேர்த்து விட்டாங்க.
ம்.
அதுலேருந்து நாங்கள் அந்த எல்லாமே அதை பாராயணம் பண்ணுறது இந்த வேலைலாம் பண்ணிகிட்டு இருந்தோம். நடுப்புற அவர் மூலியமாகவே வேலாயுதன்றவர் நமக்கு அறிமுகமானார். அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார்.
ஆஹா.
அவர் அப்போ வந்து திருப்புகழ் எடுத்தார்.
வேலாயுதம், புலவர் வேலாயுதம்.
வேலாயுதம் அதான் பணப்பாக்கத்துலேருந்து வர போகிற புலவர் வேலாயுதம். அவர் வந்து பஸ்ஸு திருப்புகழ் எடுத்தார். நம்ம திருவண்ணாமலையில 77 பதிகம் திருப்புகழ்.
புகழ்.
அந்த திருப்புகழை விளக்க உரை சொன்னார்.
ம்
அந்த 77 பாட்டுக்கு ஒவ்வொரு மாசம் ஒரு மாசத்துக்கு ஒரு வகுப்பு தான்.
ம்
இதுவும் அதே மாதிரி ஒரு மாசத்துக்கு ஒரு வகுப்பு, அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. அவர் ஒரு வாட்டி என்ன பண்ணாரு, எங்களை டூர் இட்டுன்னு போனார். நேர்முக பயிற்சி மையம்ன்றது அப்பதான் நான் அறிஞ்சேன். அதை எந்தெந்த கோயிலுக்கு போனோமோ அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்க உட்காந்து அந்த பதிகம் பாடி யார் பாடினது, என்ன விழாவரி இதெல்லாம் சொல்லி இங்க இந்த நிகழ்ச்சி நடந்தது, இந்த மாதிரிலாம் பண்ணாங்க, இந்த பாட்டு எங்க பாடினா.
ம் ம்.
அப்ப எங்க அப்பாவும் கூட வர்றார். நான் இவ்வளோ நாள் இருந்தேன்பா, எனக்கு இதெல்லாம் தெரியல, நான் ரொம்ப, ஏன்னா அவர் புஸ்தகம்லாம் வாங்கி வச்சுக்கிறாரு, ஒண்ணு கூட படிக்கிறது கிடையாது.
படிக்கல.
இப்ப நான் ஆமா யாரும் சொல்லல. இப்ப நான் போன ஒரு பாடு என் கூட வந்து தெரிஞ்சுக்கிட்டு, என்னப்பா இது இவ்வளோ இதுவா இருக்குது, நமக்கு இது தெரியலையே, இந்த வயசு காலம்லாம் போயிடுச்சே, பரவாயில்லப்பா இப்பயாவது வந்து இல்லை அதையாவது கொஞ்சம் படிச்சு என்னன்றதை தெரிஞ்சுக்க அப்படின்னு அவர் இன்னும் ஆர்வமா போகணுன்னா படிப்படியா அதில் போய் சேரும்போது அந்த ஒரு நாள், அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சிவ சிவ சிந்தனை தான், வேற எந்த சிந்தனையும் கிடையாது.
மாதத்துல ஒரு நாள் மட்டும்.
மாதத்துல ஒரு நாள் மட்டும் அந்த சிவ சிந்தனை வரைக்கும் நல்லா அருமையா இருக்குங்க.
ஒரு சாதாரண மாணவரா சேர்ந்து இன்னைக்கு இந்த மையத்தின் அமைப்பாளரா மாறி இருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நடந்த மாற்றங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிறைய மாற்றங்கள் ஐயா. என்னுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்தது. அது அண்ணாமலையார் என்ன புண்ணியம் பண்ணாரோ நான் என்ன புண்ணியம் பண்ணணும் தெரியாதுங்க ஐயா. ஓரளவுக்கு ஒரு வீடு கிடைச்சிது, சொந்தமா வீடு, சொந்தமா காரு, எல்லாமே நல்லா படிக்க வச்சேன். ஓரளவுக்கு எல்லாம் அவங்கவுங்க செட்டில் ஆகிற மாதிரி செட்டில் ஆயிட்டாங்க. புண்ணியத்துல எல்லாமே நல்லபடியா நடந்தது, நிம்மதியா இருக்கு, நல்லா இருக்கும். பண்ணலாம், எல்லாருமே பண்ணலாம். அப்படி அதாவது கணவன் மனைவி சேரலாம் ஐயா. கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்தா சிறப்பு. ரெண்டாவது ஒருத்தரா வந்து சேர்ற மாதிரி இருந்தாலும் பரவாயில்லைங்க.
சரி, ஏதாவது நீங்க படிக்கிறது ஏதாவது புத்தகங்கள் மாதிரி எதனா கொடுப்பீங்களா?
கண்டிப்பா கொடுக்குறோம் ஐயா. 1500 ரூபா பணம் வாங்குறது அதுக்கு தான் ஐயா. 1500 ரூபா ஒரு ஆள் சிங்கிள் மேனா இருந்தா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருந்தா 2250 ரூபா. அதுக்கே அந்த 2 வருஷத்துக்கு 3 புஸ்தகம் கொடுப்பாங்க. அது ஒவ்வொரு பாட்டு, திருமுறைன்றது எல்லாமே அந்த தேவாரம் திருவாசகம் சம்பந்தப்பட்ட பாட்டு. இப்ப திருமந்திரமும் சேர்த்து கொடுக்குறாங்க. அந்த 3 இதுவும் காலையில வந்து ஓதுவார் பாட்டு சொல்லி கொடுப்பாரு. அந்த பாட்டை எப்படி பாடணும், என்ன முறையில பாடணும், எத்தனை என்ன பண்ணு, என்ன ராகம், யார் பாடினது, எந்த ஊர்ல பாடினது, யார் அருளியது, இது எல்லாமே அவர் ஓதுவார் சொல்லுவாருங்க. அந்த பாட்டை எப்படி பாடணுன்றதையும் அதை முறையும் சொல்லி கொடுக்குறாங்க. காலையில ஓதுவார் சொல்லி கொடுக்குறாரு. மத்தியானம் பேராசிரியர் வருவாருங்க. அவர் வந்து இந்த பாட்டனுடைய பொருள், இந்த பாட்டுக்கு விளக்கம்லாம் சொல்லுவார். இது எப்படி, இது எங்க நடந்தது, இதனுடைய விளக்கம் என்ன, அது எல்லாமே அவர் சொல்லுவாருங்க ஐயா. அதை படிக்கிறோம், நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
அந்த ஒரு நாள்
ஒரு நாள் சிவப்பு
சிவ பூஜையிலே இருக்கிறோம்.
அது வந்து ஒரு மாசத்துக்கு அது சார்ஜ் ஆகிடுது.
ஆமா, சார்ஜ் ஒரு மாசத்துக்கு ஒரு சார்ஜ் மாதிரிங்க.
சார்ஜ் மாதிரி
நல்லா நல்லா இருக்குதுங்க ஐயா. திருத்தொண்டர் புராணம் இப்ப ஆரம்பிச்சு வேலாயுதனார் சொல்றாருங்க. அதுவும் நல்லா அருமையா இருக்குதுங்க.
இது ரெண்டும் ஒரே நாள்ல பண்றீங்களா இல்ல வேற வேற நாள்?
ஒரு மாசத்துல 2 ஞாயிற்றுக்கிழமை, ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை, மூணாவது ஞாயிற்றுக்கிழமை வகுப்பு இருக்கு. ஒரு வகுப்பு வந்து ஆதீனம் மூலியமா நடக்குதுங்க.
திருமுறை வந்து திருவாடுதுறை ஆதீனம் மூலியமா நடக்குது.
ஆமா. இன்னொரு வகுப்பு வந்து அது நம்மளே சொந்தமா நம்ம நம்ம அடியார்கள் சேர்ந்து நாம நடத்துறோம்.
அடியார்கள்
அவர் வேலாயுதனார் திருமுறை மணின்னு அவரு பட்டம் புலவர்.
பட்டம்
அவரு புஸ்தகம்லாம் எழுதியிருக்காருங்க, நிறைய புஸ்தகம்லாம் எழுதியிருக்காரு. அவர் மூலியமா நடக்குதுங்க.
ஐயா, இந்த திருமுறை நேர்முக பயிற்சி வகுப்புல சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் யாரை வந்து தொடர்பு கொள்ளணும்? எங்க வந்து பார்க்கணும்?
அமைப்பாளரை தொடர்பு பண்ணீங்கன்னா போதும். அவர் அமைப்பாளர் தொடர்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த மையத்தில் சேரணுமோ அந்த மையத்தில் நீங்கள் சேர்ந்துக்கலாம்.
அமைப்பாளர். ஓகே, அது எப்போ ஆரம்பிக்க போறீங்க? இப்போ புதுசா
இப்போ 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 இந்த தொகுப்பு முடிஞ்சிச்சிங்க. 24 25 முடிஞ்சிச்சு.
முடிஞ்சது.
இப்போ 26 27 தொகுப்பு ஆரம்பிக்க போகிறாங்க.
முடிஞ்சது.
ஜனவரிலேருந்து ஆரம்பம். இது முன்னாடி எல்லாமே ஃபார்ம்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். யார் சேரணும்னு விருப்பம் இருக்கிறவங்க வந்து சேர்ந்துக்கலாம், தாராளமாக சேரலாம்.
அதுல சின்ன குழந்தைகள்லாம் சேர்க்கலாமா? எவ்வளோ வயசு ஏதாவது?
ஐயா 10 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க சேரலாம். அவங்களுக்கு அதில் ஆர்வம் இருக்கணும். அந்த ஆர்வம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களையும் சேர்க்கலாம். அவங்களுக்கு வந்து 750 ரூபாய். ஆமாம், சின்ன பசங்களுக்கு 16 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு 750 ரூபா.
ஓகே.
மற்றவங்களுக்கெல்லாம் பெரியவங்களுக்கெல்லாம் 1500 ரூபாய் சிங்கிள்.
இப்போ நீங்க காலையில மாலையில 2 வகுப்பு நடக்குது. காலையில ஓதுவார் வருவாரு, மதியம் வந்து விளக்கம் பேராசிரியர் வருவார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஐயா, நீங்க காலையிலேயே வகுப்பு இருக்குதுன்னு சொல்றீங்க, மதியமும் வகுப்பு இருக்குதுன்னு சொல்றீங்க. அப்போ மதியம் சாப்பிட்றதுக்கு உணவு வந்து வர்றவங்கெல்லாம் வீட்டுல இருந்து கொண்டு வரணுமா, இல்லை நீங்களே ஏதாவது ஏற்பாடு பண்றீங்களா?
அதாவது நம்ம அடியாருங்களே, அந்த அடியார்களே, ஏன்னா அன்னம்பாலிப்பு சிறப்பு. அது அந்த அன்னம் பாலிக்கிறது வந்து நம்ம அடியாருங்களுக்குள்ளேயே நம்ம செஞ்சுக்கிட்டோம்னா அது சிறப்பு. அதுதான் மெயினா சொல்றாங்க.
அதனால வந்து
அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலுமை பூசை எண்ணம் பாலிக்குமாறு கண்டு கண்டு இன்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. இப்ப ஒவ்வொரு அடியாரும் அந்த அடியார் கூட்டத்திலேயே நம்ம சேர்ந்து செஞ்சு போட்டோம்னா அதனுடைய தனி ஒரு மகத்துவம்.
இந்த 2 ஆண்டு பயிற்சி வகுப்புல வெறும் வகுப்பு மட்டும் நடத்துறீங்களா, இல்ல ஆலய தரிசனம் சொல்லிட்டு ஏதாவது யாத்திரை கூட்டிட்டு போறீங்களா?
நம்ம யாத்திரை போகணும் அப்படின்னு நினைச்சோம்னா இப்போ அதுக்கு ஒரு குழு மாதிரி ரெடி பண்ணி இப்போ இந்தந்த கோயிலுக்கு போகலாம்.
ம் ம்
இப்போ ஒரு பணப்பாக்கத்தார் நடத்துறாரு இல்லைங்களா, 63 நாயன்மார் வரலாறு நடத்துறாரு. நம்ம இந்த கோயிலுக்கு போகலாம், இவங்கவுங்க இங்கே இருந்தாங்க, இது மாதிரி பண்ணாங்க, நம்ம போய் பார்த்துட்டு வர்றது தான், பார்த்துட்டு வந்தால் சிறப்பு அப்படின்னு சொல்கிறீங்க இல்லைங்களா.
ம்
அப்போ ஒரு 20 பேர் சேர்ந்து இது மாதிரி நான் ஒரு யாத்திரை மாதிரி போகலாம். ஒரு சனி ஞாயிறு நமக்கு 4 ஞாயிறு வருது ஒரு மாதத்துக்கு, ஒரு 2 ஞாயிறுல போகலாம்.
ஒரு மாசத்துக்கு.
இப்போ கூட சமீபத்தில் 274 தலங்களையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிகரமாக ஒரு 2 இது போய் வந்தோம்.
ம் ம் போயிட்டு வந்துட்டீங்க.
2 இது போய் வந்துட்டோம். ஒரு 16 கோயில் ஒரு வாட்டி பார்த்தோம்.
2 பயணம். ம்
இன்னொரு 16 ஸ்தலங்கள் முதல்ல பார்த்துட்டோம்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு 12 ஸ்தலங்கள் பார்த்தோம். அது அப்படியே நின்று இருக்குது. இப்போ அடுத்தது தொடரும். அது எந்த லீவு கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணின்னு போகலாம்.
ம்
அந்த 274 தலமும் பார்க்கணுன்ற ஒரு அவா இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது, எல்லாரும் வரணும்னு சொல்றாங்க.
ஒரு ஆவா இருக்கு. ம் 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 ஸோ அந்த ஸ்தல யாத்திரை பயணங்களும் நீங்கள் வந்து ஏற்பாடு பண்ணுறீங்க.
அந்த மாதிரியும் அந்த தலை யாத்திரைன்னு ஆமாம் புஸ்தகமும் இருக்குது. தலை யாத்திரை புஸ்தகமும் நமக்கு கொடுக்குறாங்க.
ஆஹா,
நம்ம வச்சிருக்கிறோம். அது எப்படி போகணுன்றதை அது ஒருத்தர் மெயின்டைன் பண்ணி போகிறோம். அது மாதிரியும் செய்கிறோம், அந்த மாதிரியும் செஞ்சுட்டும் இருக்கிறோம்.
அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கீங்க. ஒரு 2 வருஷம் ஒரு தொகுப்பு முடிஞ்சதுக்கப்புறம்
ஆமாம், புரிஞ்சதுக்கு அப்புறம் கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க.
கொஸ்டின் பேப்பர் கொடுத்து
அந்த எல்லாம் அந்த புத்தகத்தில் இருக்கிற இதுவே தான் கொடுப்பாங்க.
படித்து அதை ஆன்சர் எழுதணும்.
அதை படித்து அதை ஆன்சர் எழுதணும்.
ஓகே, எல்லாருக்குமே இப்போ சேர்றவங்க எல்லாருக்குமே பட்டம் கொடுத்துருவாங்களா இல்லை மார்க் ஏதாவது வாங்கணுமா?
அதை ஆமாம், ஐயா மார்க் வாங்கணும் ஐயா.
எவ்வளோ மார்க் கொடுக்குறாங்க?
மொத்தம் 300 மார்க். வாய்மொழிக்கு 100 மார்க்கு, எழுத்துறீங்களா அதுக்கு 100 மார்க்கு, வருகை பதிவேடுக்கு 100 மார்க்கு.
ஓஹோ, அது 100, வருகை 300 மார்க் மொத்தம்.
இதுல வந்து 60% எடுத்தா நீங்க பாஸ்.
ஸோ அப்போது எக்ஸாம் உண்டு, இன்டர்வியூ உண்டு, மார்க் உண்டு, அதில் வந்து பட்டயம் கொடுக்குறீங்க.
எக்ஸாம் உண்டு, எல்லாமே உண்டு. ஏமா எல்லாமே உண்டு, எல்லாம் கேள்வி உண்டு, வருகை பதிவேடும் உண்டு, பட்டயம் கொடுக்குறோம். அது வந்து இவர் நம்ம இவர் சன்னிதானம் கொடுப்பாங்க.
பட்டயம் என்னன்னு போட்டு வரும்
ஸ்ரீ ஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சாமிகள் அவர் தான் கொடுக்குறாரு.
கொடுக்குறாரு. சாமி அவர் கையால் வந்து பட்டம் கொடுக்குறாங்க.
அவர் கையால நமக்கு பட்டயம் கொடுப்பாங்க.
சரி, ஓகே. இப்போ புதுசாக வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மக்கள் வந்து நம்ம அடியார்கள் கூட்டத்தில் சேரணும் அப்படின்னா
இப்ப திருவண்ணாமலையில இத்தனை லட்சம் பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு இருக்குதா? இதுல வந்து சேர்றவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு.
அந்த வாய்ப்பு
அதாவது இப்போ அந்த பெருமாள் கோயிலுக்கு போகணும்னு வச்சுக்கோங்க, ஜம்பை திருவரங்கம் பெருமாள் கோயிலுக்கு போனா அங்க இருக்கிற பட்டாச்சாரியார் சொல்லுவாரு, பூர்வ ஜென்ம புண்ணியம் செய்தாலன்றி இந்த கோயிலுக்கு வர முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு தத்துவம் சொல்றாங்க.
வர முடியாது
அது மாதிரி இங்க வந்து நம்ம ஒரு கம்யூனிட்டி, இந்து கம்யூனிட்டியில பிறந்து இந்துவா இருந்துகிட்டு இந்த இதுவெல்லாம் நம்ம கத்துக்கல அப்படின்னா நம்ம அதுக்கு தகுதி இல்லாதவன் தான் அர்த்தம்.
சொல்றாங்க. தகுதி இல்லாத ஆளு. அப்போ அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி
அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் அப்படின்னு அதை நம்ம சொல்லி படிச்சோம்னா உங்களுக்கு அதுல வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், எல்லா செல்வமும் கிடைக்கும், 16 செல்வமும் கிடைக்கும்.
கிடைக்கும்.
வாய்ப்பு இருக்கிறவங்க நல்லபடியா பயன்படுத்திக்கலாம், வந்து சேரலாம். அதனுடைய அனுபவத்தை நீங்க தான் உணரணும். நான் சொல்லி உணர்த்த விட நீங்களா உணர்ந்தீங்கன்னா அதனுடைய இன்பமே தனி.
ஐயா, இது வரைக்கும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பிறந்ததிலிருந்து ஒரு மாணவராக சேர்ந்து ஒரு அமைப்பாளராக மாறி வர அடியார்களுக்கு உணவு ஏற்பாடு செய்து அவங்களுக்கு இந்த வகுப்பு முடிஞ்சதுக்கப்புறம் தேர்வு வைத்து அவர்கள் பெற்ற மதிப்பெண்களின் அடிப்படையில் அவங்கள திருவாடுதுறை ஆதீனத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவருடைய கைகளால் பட்டயம் வாங்கி கொடுத்து மீண்டும் அவங்கள வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து விடுற வரைக்கும் ரொம்ப அழகாக தெளிவாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இதை வந்து மக்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா எப்படி உங்களுடைய அனுபவத்தை சொன்னீங்களோ அவங்களும் இதை அனுபவிச்சதுக்கப்புறம் நல்ல ஒரு அனுபவத்தை மக்களுக்கு சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். நிச்சயம் இந்த முறை நிறைய அடியார்கள் வந்து சேர்ந்து உங்களுடைய மையத்தை வந்து சிறப்பிப்பார்கள். அதன் மூலியமாக அவர்களுடைய வாழ்க்கையும் நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். அதற்கு நாமெல்லாம் வணங்கக்கூடிய அந்த சிவபெருமான் வந்து ஒரு நல்ல அருள் கொடுப்பார்.
திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோல்முறை அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவாய திருச்சிற்றம்பலம்.
அவனருளாலே அவன்தாள் வணங்கி யாருக்கெல்லாம் பிராப்தம் இருக்கோ அவங்க எல்லாரும் இந்த நேர்முக பயிற்சி வகுப்புல கலந்துக்கிட்டா உங்களுக்கும் அந்த சிவபெருமானுடைய அருள் நிச்சயமாக உண்டு. இந்த அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த சிவபெருமானுக்கு என் மனமார்ந்த நன்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.